விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஜோ பைடன் சொல்லியிருக்கிறார், தாத்தா
தாத்தா சொல்லியிருக்கார் போக மாட்டேன், விலக மாட்டேன்.
நான் ஒருபோதும் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலக மாட்டேன்.
இப்படி தட்டு தடவி மெதுவாக நடந்து போனாலும் போவேன் ஒழிய விலக மாட்டேன்.
ஓ, 2020ஆம் ஆண்டு எப்படி நாங்க டொனால்டு ட்ரம்பை வந்து தோற்கடித்தோமோ அதே மாதிரி 2024 தோற்கடிக்க காத்திருக்கிறோம்.
ம் ம்
ஆனா துணை அதிபருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறார் மனுஷன்.
அதுதான் அதான் இவர் இப்படி இந்த மாதிரி கதையில கதைக்கிறாங்க.
எப்படி?
அங்க பிரித்தானிய பக்கம் பாருங்க டிலான், அங்க 14 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்த ஒரு கட்சியை ஆட்சியை விட்டு தூக்குற அளவுக்கு மக்கள் முடிவெடுக்க போறாங்க.
கமலாகாக்கு. ஓ ம்
என்ன அந்த அளவுக்கு அங்க
ஓ பெருவாரியான வாக்குகள் லேபர் கட்சிக்கு போயிட்டு வெற்றி வாய்ப்பும் அதிகரித்து காணப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
போயிட்டுது.
பிரித்தானியா பொது தேர்தலில் வரலாறு காணாத மில்லிய கணக்கானோர் வாக்களிப்பில் மும்முரமாக வாக்களிக்க சென்றதுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
மற்றது ரிஷி சுனக் இருக்கிறது, அடுத்த வருஷம் தான் உண்மையிலே தேர்தல் நடத்தப்பட வேண்டிய அடுத்த வருஷம் ஜனவரி மாதம்.
ம்
ஆனால் முன்கூட்டியே தேர்தலை நடத்துகிற முடிவை அவர் எடுத்துட்டார். அப்போ இவ்வளவு காலம் 14 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த ஒரு கட்சியை ஒரு இந்திய வம்சாவளி குட்டிமகன் தலைமகன் அங்கே பிரதமராகி என்ன இப்போ அந்த கட்சியையே ஆட்சியை விட்டு அகற்ற அளவுக்கு செய்திருக்கிறாருன்னா பாருங்களேன்.
ம் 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 என்ன செய்யறது, இப்படித்தான் அரசியல் என்றா அப்படித்தான் இல்லையா?
ரோபோவா இருந்தாலும் வேலையை அதிகமாக கொடுக்க கூடாது.
ஓ, நாங்க 8 மணித்தியாலம் வேலைன்னா 8 மணித்தியாலம் தான்.
வேலை
யாருக்கு வேணுமென்றாலும் அப்படி அதிகமா எங்க வெளிநாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள வேலை முடிச்சு போயிடணும், கிளம்பிடணும்.
என்ன அந்த 8 மணி நேரத்துக்கு இடையில எங்களோட வேலையை நாங்கள் சரியா செய்யணும்.
ஓ, கிளம்பு கிளம்பு கிளம்புன்ற மாதிரி ஒற்று அரை நிமிஷம் நிக்க கூடாது.
இப்ப பொதுவாக சில சில நிறுவனங்கள்ல வந்து இப்ப ஆஃப் பண்ணுவாங்களே 4:30 மணிக்கு, நான் 3:30 மணிக்கே எல்லாம் ரெடி ஆயிடுவாங்க, பேக்கெல்லாம் எடுத்து வச்சிருவாங்க.
ம் ம் ஓ, அந்த மாதிரி யாராக்களும் இருக்கிறாங்க.
அந்த மாதிரியும் இருக்காங்க இல்லைண்ணா?
குறிப்பாக இந்த உலகத்தை பொறுத்தவரையில் ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகளில் மக்கள் தொகை குறைவு தானே, அதன் காரணங்களாக ரோபோ பயன்பாடு நிறையவே இருக்கிறது.
ம் யோ இப்போ பொதுவாக இப்போ எல்லா இடங்களையும் அப்படிதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கலாம், எல்லா அந்த ரோபோ செயற்பாடுகளாக இருக்கலாம், எல்லாம் தொழில்நுட்ப வாழ்க்கையாக மாறிட்டது.
ரோபோக்களை பணியமர்த்துவாங்க. ஓ, அசூர வளர்ச்சி கண்டுட்டு தானே என்னவா? ம் ஓம் ஓம் ஓம்.
ம்
இந்த நிலையில பாத்தீங்கன்னு சொன்னா தென்கொரியாவில் ஒரு அரசு அலுவலகத்துல ஒரு ரோபோ ஒன்று அளவுக்கு அதிகமாக பணியமர்த்த வேலை செஞ்சபடினால தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இரண்டாம் மாடியிலிருந்து கீழே முதலாவது மாடிக்கு இறங்குற நேரம் கீழே விழுந்து உடைஞ்சு நொறுங்கிட்டு.
ம் வேலை செய்திருக்கு. இந்த பொதுவாக சொல்லுவாங்களே ரொம்ப வேலை தலை சுத்து டயர்டாக இருந்தது, அந்த மாதிரி இந்த ரோபோவும் டயர்ட் ஆயிடுது.
ஓ ஓ ஓ ஓ அதே மாதிரி இது ஒரு ரோபோ நீண்ட மணி நேரம் 8 மணி நேரத்துக்கு மேல அதிகமாக வேலை.
ம்
அப்ப இது ஒரு தற்கொலையாக பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சும்மா நகைச்சுவைக்கு சொல்றாங்க.
ஓ, விழுந்து நொறுங்குவதற்கு முன்பதாக அந்த இரண்டாவது தளத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை சுற்றி சுற்றி வந்ததாகவும், அப்ப தலை சுத்தி வந்திருக்கு போல இருக்கு.
ம் <laughs>
எனவே மிகவும் குழப்பத்துடன் காணப்பட்டதாம் அங்கிருந்த அதிகாரிகள் சொல்லி இருக்கிறாங்க.
ம்
ஆக இது ஒரு விசித்திரமான ஒரு செய்தி தான், வித்தியாசமா அதை வந்து தற்கொலையாக கருதப்படுகிறது. அப்ப தற்கொலை செஞ்சுட்டு ஓய்வுன்று அதிக வேலை செஞ்சபடினால தற்கொலை செய்து கொண்டு ரோபோ வினோத சம்பவம் நிகழ்ந்திருக்கு தென்கொரியாவில்.
எப்படி என்ன? சரி, இப்ப எங்கட இலான் மஸ்க் இருக்காரு தானே, இப்ப அவரை பற்றி நாங்கள் பேசியாக வேண்டும்.
ம்
இலான் என்னன்னா, அவர் இலங்கைக்கு வர்றதுக்கு திட்டம் தீட்டியிருக்கிறார். இலங்கையில் அவருடைய சில தொழில்நுட்ப ஸ்தலங்களை அமைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்துட்டு இருக்கிறார். இது சம்பந்தமாக இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கோடு அவர் சில பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருப்பதாக கூட தெரிய கிடைக்கிறது.
ம்
அப்ப இப்படி இருக்கும்போது நாங்கள் இலான் மஸ்கினுடைய செயற்பாடுகளை மறந்தோ தவிர்த்தோ இருக்க முடியாது.
ஆமாம்.
இப்ப அவரை பற்றி பேசுகின்ற போது சீனாவை சேர்ந்த ஒரு சிறுமி ஒரு ஆளாம், இவருடைய தயாரிப்புகளில் ஒன்றான டெஸ்லா கார் இருக்குதானே, அந்த கார் உலக புகழ்பெற்ற டெஸ்லா காரை பயன்படுத்துகிற குடும்பம்.
ஓ
அப்ப அந்த குடும்பத்துல அப்பா காரை ஓடிக்கொண்டு போகும்போது இந்த சிறுமி என்ன செய்வாண்டா, அதுல இருக்கிற அந்த டிஜிட்டல் ஸ்கிரீன் இருக்குதானே, டெஸ்லா கார்ல நல்ல ஒரு ஸ்கிரீன் இருக்கிறது, அந்த டிஸ்பிளேல ஓவியங்களை வரைவாவாம், படங்களை வரைவாவாம்.
ம் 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 ம்
ஆனா திடீர் திடீரென்று வரைய வரைய படங்கள் அழிந்து அழிந்து போகுதாம்.
ம்
இதை இலான் மஸ்க்கு சுட்டி காட்டியிருக்கிறா அந்த சிறுமி.
ஓ சிறுமி.
ஓ, தகவல் அனுப்பியிருக்கிறா, பாருங்க உங்களோட கார்ல வந்து நான் அழகழகான ஓவியங்களை வரைகிறேன், ஆனா வரைய வரைய அது காணாமல் போயிருது, ஒரு சின்ன என்னவோ ஒரு டெக்னிக்கல் எரர் ஒன்று இருக்கு என்று சொல்லி சுட்டி காட்ட அதை பற்றி அவதானம் எடுத்துட்டு இலான் மஸ்க் அதுக்கு பதிலும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் அது எப்பயோ குறிச்சி ஒரு சில தினத்துக்கு முன்பு அவ சுட்டி காட்டியிருக்கான்.
நிச்சயமாக
இப்ப பதில் வந்திருக்கு போல இருக்கு.
ஓ, வீடியோலாம் எடுத்து அனுப்பியிருக்கிறா.
பாத்தீங்களா?
அதாவது நான் இப்படி வரையும் போது இப்படி இல்லாமல் போகுது, ஆதாரபூர்வமாக அனுப்பி வைத்திருக்கிறார்.
ம்
அப்போ சீனாவை சேர்ந்த அந்த சிறுமியினுடைய அந்த சுட்டி காட்டுதலை அவதானித்து, பெரியவர்கள் அப்படித்தான் டிலான், பெரியவர்கள் அப்படித்தான், சின்னவர்கள் சுட்டி காட்டினால் கூட சரியானதென்றால் சரி, பிழை என்றால் பிழை என்று ஏற்றுக்கொள்வார்கள்.
ம் ம்
ஆகவே இலான் மஸ்க் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார். நிச்சயமாக உங்களுடைய விஷயத்தை நான் அவதானத்தில் எடுக்கிறேன், இதை பற்றி கவனிக்கிறேன்.
என்று பதில் வழங்கியிருக்கிறார்.
எப்படி?
பேரங்களும் என்ன, இதனாலதான் அவர் உயர்ந்து கொண்டே இருக்கிறார்.
ம் ம்.